Hello friends, welcome to Nellai lovers. Friends, இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அதாவது பொதுவாக நம்ம வீட்டில் வந்து உப்பு என்றைக்கு வாங்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். வெள்ளிக்கிழமை வாங்கணும் அப்படின்னு சொல்லி வாங்குவோம். ஆனால் அதே மாதிரி அந்த உப்பு வந்து வாங்கக்கூடாத நாட்கள் அப்படிங்கிறதும் ஒரு சில இது இருக்குது. அந்த மாதிரி என்னதுங்கிறத சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது நம்ம உப்பு வந்து மகாலட்சுமி அம்மையாருடைய அம்சம் பொருந்தியது. அவங்க இருப்பிடம் நம்ம வீட்டில் அது எவ்வளோக்கு எவ்வளோ நிறைவாக இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் செல்வம் செழித்து இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருடைய நம்பிக்கை. அப்படிப்பட்ட உப்பை நம்ம வந்து மரியாதையாக தான் வாங்கணும். ஒரு சில குறிப்பிட்ட நாட்களில் வந்து நம்ம வாங்கக்கூடாது. அந்த மாதிரியான நாட்கள் என்ன அப்படின்னா, அதாவது இப்போ நம்ம வீட்டில் ஏதாவது அசுப காரியங்கள் ஏதாவது நடந்துருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த டைமில் நம்ம வீடு வந்து தீட்டு வீடு. அந்த மாதிரி சமயத்தில் முடிஞ்ச வரைக்கும் உப்பு வந்து வாங்கக்கூடாது. சரியா? அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து ஏதோ ஒரு கடன் வாங்கிட்டு வரோம்னு வச்சுக்கிடுங்க. ஒரு அவசர தேவைக்கு யார்கிட்டயோ கடன் வாங்கிட்டு வரோம். அப்படி கடன் வாங்கிட்டு வரும்போது வர்ற வழியிலேயே அந்த காசை வச்சு கொடுத்து நம்ம வந்து உப்பு வாங்கக்கூடாது. வீட்டுக்கு வந்து அந்த காசை வீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு மற்ற பொருள் வாங்கலாம். ஆனால் உப்பு வந்து எக்காரணத்தை கொண்டும் வாங்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு சில பேர் வந்து ஏதோ ஒரு கஷ்டத்தில் நம்மளுடைய நகையை வந்து என்ன பண்ணுவாங்க, அடமானம் வைப்பாங்க. அடமானம் வச்சு வீட்டுக்கு தேவையான மளிகை ஐட்டம் வந்து வாங்குவோம். அப்படி வாங்கும்போதும் நம்ம கடையில் நகையை வச்சு அடமானம் வச்சுட்டு வாங்கிட்டு வரும்போது நம்ம வந்து இது உப்பு வந்து வாங்கக்கூடாது. வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் என்ன செய்யணும், கண்டிப்பாக வந்து உப்பு வாங்கணும். அதே மாதிரி இந்த உப்பு வாங்குறதுல இன்னும் பல ஒரு முக்கியமான ஒரு தகவல் இருக்குது. அதாவது நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு ஒரு சில பேர் வருவாங்க. வரும்போது அப்போ எனக்கு வர்ற வழியில் உப்பு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கக்கிட்ட சொல்லக்கூடாது. நம்ம தேவைக்கான உப்பை நம்ம குடும்ப உறுப்பினர்கள் இல்லைன்னா நம்ம மட்டும்தான் வாங்கணும். வேறு எந்த பொருளை வாங்கிட்டு வர சொன்னாலும் உப்பு மட்டும் அடுத்தவங்கள வச்சு வாங்கவே கூடாது. இன்னொன்று முக்கியமாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு, அதனால் பெண்கள் வந்து மாதவிடாய் காலத்தில் அந்த உப்பு வாங்குறத அவாய்ட் பண்ணிட்டிங்கன்னா நம்ம வீட்டில் செல்வம் என்றைக்குமே நிலைத்திருக்கும். இந்த சின்ன தவறு கூட நம்ம வீட்டில் மகாலட்சுமி அம்மையாரின் கோபத்துக்கு ஆளாக நேரிடும். அதனால் இந்த மாதிரி சமயத்தில் அந்த 3 நாளோ இல்லை 5 நாளோ நீங்கள் தலைக்கு குளித்ததுக்கு அப்புறம்தான் கடையில் போய் உப்பு வந்து வாங்கிட்டு வாங்க.